தமிழ் புதல்வன் திட்டத்தினை உதகையில் அரசு கலைக்கல்லூரியில் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் கா.ராமச்சந்திரன் துவக்கி வைத்து 25 தமிழ் புதல்வன் திட்ட பயனாளிகளுக்கு சுற்றுலாத்துறை அமைச்சர் மாணவர்களுக்கு வங்கிக் கணக்கு பற்று அட்டைகள் வழங்கினார். முதல் கட்டமாக நீலகிரி மாவட்டத்தில் தமிழ் புதல்வன் திட்டத்தில் 1090 மாணவர்கள் பயன்பெறுகின்றனர். 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயின்று உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 வழங்கப்படும். தமிழ் புதல்வன் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று கோவையில் துவக்கி வைத்தார். உயர்கல்வியில் அரசு பள்ளி மாணாக்கர்களின் சேர்க்கையை அதிகரிக்கும் வகையில் அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்று உயர்கல்வி சேரும் மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை நடப்பு கல்வியாண்டில் செயல்படுத்த ரூபாய் 360 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் தோராயமாக 3.28 லட்சம் மாணவர்கள் பயன்பெறுவர். ஏற்கனவே 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்று உயர்கல்வி நிறுவனங்களில் சேரும் மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கும் புதுமைப்பெண் திட்டத்தை கடந்த 5/9/2022 அன்று தொடங்கப்பட்டது. இந்நிலையில் உதகை அரசு கலைக்கல்லூரி கலையரங்கத்தில் நடைபெற்ற துவக்க நிகழ்ச்சியில் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் கா.ராமச்சந்திரன் துவக்கி வைத்தார்.